நண்பர்கள் அனைவருக்குமா அன்பார்ந்த வணக்கம். இன்றைய பதிவில் ஜெர்சியில் ஒரு கன்று மாடுங்க, தலைச்சங்கிடாரி தான், ரெண்டு பலூன் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு காலையில் தாங்க மாடு கன்று இருக்குதுங்க. சீம்பாலே ஒரு அஞ்சு லிட்டர் பக்கம் கறவை கறந்துருக்காங்க. ரொம்பவுமே கம்மி பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்க மாடு கன்றுங்க. இந்த மாடு கன்று எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, இதனுடைய கறவை திறன், விலை நிலவரம் எல்லாமே தெளிவாக பார்க்கலாம் வாங்க. வீடியோ கறந்த வீடியோவும் பின்னாடி அட்டாச் பண்ணியிருக்காங்க, அதனால் பின்னாடி வரலையும் கடைசி வரலையுமே பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கடைசி வரலையுமே பாருங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்க மாடு Jersey டைப்பு தான், தலைச்சங்கிடாரி, ரெண்டு பல்லு. இன்னைக்கு காலையில் தான் மாடு கன்று இருக்குது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. சீம்பாலே அஞ்சு லிட்டர் பக்கம் கறவை கறந்துருக்குது. இந்த மாட்டோட கெப்பாசிட்டி பத்து லிட்டர் வரையும் தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி திருச்சி மாவட்டம் காட்டுப்புதூர், திருச்சி மாவட்டம் காட்டுப்புதூர் என்ற பகுதியிலிருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. டிரான்ஸ்போர்ட் தமிழ்நாடு பூரா அரேஞ்ச் பண்ணி கொடுத்தலாம் சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு மடி செட்டு சரி, நல்ல காம்போலம், நல்ல வெயிட்டான மாடு, நல்ல தரமான பொருள், ரெண்டு பல்லு இளம்பல்லு கிடாரி, கண்ணு வந்து காலை கண்ணு ஈன்றிருக்குது அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி டிரான்ஸ்போர்ட் தமிழ்நாடு பூரா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். சீம்பாலே அஞ்சு லிட்டர் பக்கம் கறவை கறந்து இருக்குது ஒரு வேளைக்கு. ஆனால் பத்து லிட்டர் கெப்பாசிட்டி கேரண்டி சொல்லியே கொடுக்கலாம். தேவைப்படும் நபர்கள் மட்டும் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்கேன், தொடர்புங்க, அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்கா. அப்படி.